தளபதி விஜய் நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் ஏஜிஎஸ் தயாரிப்பில் வெளிவந்துள்ள திரைப்படம் கோட். இப்படம் மக்கள் மத்தியில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்று உலகளவில் பிரமாண்டமாக வெளிவந்துள்ளது. இப்படத்தில் விஜயுடன் இணைந்து பிரசாந்த், சினேகா, பிரபு தேவா, அஜ்மல், லைலா மோகன் என பலரும் நடித்துள்ளனர். இந்த நிலையில் இப்படத்தை பார்த்த ரசிகர்கள் தங்களது விமர்சனங்களை சமூக வலைத்தளத்தில் தெரிவித்துள்ளனர். அதன்படி கோட் படத்தின் முழு விமர்சனத்தையும் இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. அ சூப்பர் என்டர்டெய்னர் ப்ரோம் இயக்குனர் வெங்கட் பிரபு. படம் பிளாக் பஸ்டர் ஹிட். முதல் பாதி டீசெண்டாக இருந்தது. அதைத் தொடர்ந்து வந்த இரண்டாம் பாதி மிரட்டல். தளபதி விஜய் மொத்த படத்தையும் தாங்கி பிடித்துள்ளார். பின்னணி இசை பட்டையை கிளப்புகிறது. யுவன் மிரட்டிவிட்டா. வெங்கட் பிரபுவின் திரைக்கதை வேற லெவல். எதிர்பார்க்காத பல சர்ப்ரைஸ். முழுமையாக திரையரங்கில் கொண்டாடும் படமாக கோட் அமைந்துள்ளது. இறுதி 40 நிமிடங்கள் வெறித்தனம் என தங்களது விமர்சனத்தை தெரிவித்துள்ளனர்.